நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி ஒன்றிய பேரூராட்சி கழகம் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சரும் முரசொலி மாறன் இருபத்தி ஒன்றாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு செஞ்சி பேருந்து நிலையம் எதிரில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செஞ்சி நகர செயலாளர் கார்த்திக் தலைமையில் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறனின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலை மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, பொதுக்குழு உறுப்பினர் மணிவண்ணன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.